Praise the லார்டுங்க. ஒரு கூட்டம் நம்மளை குறை சொல்ல காத்துட்டே தான் இருக்குங்க. எப்பவுமே ஒரு குறை சொல்ற ஒரு கூட்டம் எழும்பிட்டு தான் இருக்கும். அவைகள் மத்தியில நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த பூக்களை பாருங்க, எவ்வளோ அழகாகவும் அமைதியாகவும் ஒரு சாந்தமாகவும் பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. இது போலதான் நம்மளும் பொறுமையுள்ளவர்களா இருக்கும்போது இதே பூக்களை போல கர்த்தர் நம்மளை மாத்துவாங்க. வேதத்துல நோவா கூட அவர் உத்தமன் இருந்தார்னு ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்துல 9வது வசனம் சொல்லுது. நோவா பிரசங்கிக்கும் பொழுது அநேக குறைகள் வந்திருக்கும், அநேக பேர் விமர்சிச்சிருப்பாங்க, அநேக பேர் அவருக்கு விரோதமா எழும்பி இருப்பாங்க. ஆனாலும் நோவாவுக்கு கர்த்தர் அரணான கோட்டையுமாய் இருந்து பேழைக்குள்ள நுழைய செய்து கர்த்தர் குடும்பத்தை காப்பாற்றினார். அது போல நம்மளையும் கர்த்தர் காப்பாற்றுவார். குறை சொல்ற கூட்டத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். அவைகள் மத்தியிலே நம்மளை அழகாக நடத்த இயேசு கிறிஸ்து நம் அருகில் இருக்கிறார். நாம் பரிசுத்தவான்களாக நல்ல ஜெபம் பண்றவங்களா இருந்தா நோவாவை போல நம்மளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். Bless you. Amen.